வீட்டில் அம்மா என்ன கூப்பிட்டாங்க, வழக்கம் போல் அந்த தேங்காய் உடச்சி தாடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு தேங்காய் வாங்கி பார்த்தேன். தேங்காய் முரட்டுத்தனமாக இருந்துச்சுங்க, நல்லா பெரிய தேங்காய் இருந்துச்சு. சரி இதை வச்சு எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேங்க. ஃபஸ்ட்டு முடியனா அந்த மாதிரி பிச்சு விட்டு எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து மேல் வாக்கில் வெட்டி விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே மேலே மட்டும் ஆங்குலர் கிரைண்டரை யூஸ் பண்ணி அந்த தேங்காய் சீலை எடுக்கிற அளவுக்கு வந்து இந்த மாதிரி வந்து வெட்டி விட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து உளியை வச்சு நெம்பி விட்டோம் அப்படின்னா மேலே அந்த ஓடு மட்டும் வந்துடும். அதுக்கடுத்து தேங்காய் சில்லை எல்லாத்தையும் வந்து எடுத்துடலாம். அதில் வந்து தேங்காய் சில்லைனா எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கடுத்து எல்லாத்தையும் வந்து அம்மாட்ட வந்து தந்துட்டேங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு தேங்காய் ஓடு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஸ்பீக்கர் தாங்க பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஓட்டை வந்து போட போகிறோம் ஸ்பீக்கர் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்காக கண்ணு மாதிரி வந்து கரெக்டாக வரும். ஸோ அதனால் ரெண்டு ஓட்டை அந்த மாதிரி பார்த்து வந்து இந்த மாதிரி போட்டு விட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். அதுக்கடுத்து ரெண்டு இன்ச்சு ஸ்பீக்கர் தான் இதில் வந்து மாட்ட போகிறோம். அந்தளவுக்கு இருக்குது. அதுக்கடுத்து பின்னாடி வந்து ஒரு போர்டை கனெக்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி சேதாப்பில் வந்து வெட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து எல்லாத்தையும் தேய்ச்சி தான் விட போகிறோம். அப்படின்னா தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு அழகாக வந்து எடுத்தாச்சுங்க. இதில் வந்து ஒரு போர்டு வந்து வைக்க போகிறோம்னு சொன்னோம்ல, ப்ளூடூத் போர்டு தான். இது வந்து காஸ்மிக் ஒன் ஜீரோ எயிட்டுங்க. நல்லா சவுண்ட் குவாலிட்டினா நல்லா தான் இருக்கும். ப்ளூடூத் ஸ்பீக்கருக்கு சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் வெளியே இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து வெளியே வந்து ஆன் ஆஃப் வந்து பண்ணிக்கலாம். அது போக ரெண்டு இன்ச் ஸ்பீக்கர் ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். இதை தான் வந்து முன்னாடி ரெண்டு கண்ணு மாதிரி வந்து வைக்க போகிறோங்க. அவ்வளோதான். இதுக்கடுத்து இதை வந்து கரெக்டாக வச்சு வந்து ஒட்ட போகிறோம். சுற்றி வந்து க்ளூ வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து வச்சு ஒட்டிட்டு உள்ளக்கையும் வந்து நல்லா வந்து க்ளூ அப்ளை பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டியாச்சு. இப்போ பாருங்கள் கண்ணு மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து ஒரு டூ பின் வயரை வந்து மாட்டியிருக்கேன் அந்த ஸ்பீக்கரோட இதோட கனெக்ட் பண்ணேன். அது போக இதுக்கு வந்து பேட்டரி ரீசார்ஜபிள் தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்குமே அந்த வயரை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு உள்ளக்க வந்து க்ளூ அப்ளை பண்ணி உள்ளக்க ஒட்டியாச்சு. அதுக்கடுத்து அந்த போர்டில் வந்து அந்த பின்னோட சேர்த்தாப்புல அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணியாச்சுங்க. இப்போ ஆன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக ஆன் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி ஓகேங்க. அந்த போர்டை வந்து உள்வாக்கில் இருந்து வெளியே வந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு விட்டு சுற்றி வந்து க்ளூ வந்து அப்ளை பண்ணி விட்டாச்சு. இது அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆன் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக தான் ஒர்க் ஆகுது. அதுக்கடுத்து கண்ணு மாதிரி நடுவில் வந்து ஏதோ ஒரு ஒரு மாதிரி இடிச்சிச்சு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஒயிட் கலரில் வந்து கொடுத்துட்டேன். இப்போ கண்ணு மாதிரி வந்துருச்சு. அதுக்கடுத்து மேலேனா சேத்தாப்பில் வச்சு க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டு தேங்காய் நாரை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் போல் எடுத்து அதுக்கு கண்ணு பட்ட மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு பாருங்கள் ஒரு ஆந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கருங்க. இது தேங்காய் ஓடில் பண்ணோம் அப்படின்னா நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி சவுண்ட் குவாலிட்டி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். ஆன் பண்ணோம், கரெக்டாக வந்து சவுண்டு வந்து நல்லா கேட்டுச்சு. அதுக்கடுத்து இதை வந்து ப்ளூடூத்தோட பேர் பண்ணியாச்சு. ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since your heart's been missing.
இந்த ஸ்பீக்கர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள்.